மாருதி சுசுக்கியோட ஸ்கோர் போர்டில் சரவண விக்ரம் தான் 6 ஸ்டார்ஸ் பெற்று முன்னிலையில் வகிக்கிறாரு அப்படின்றதுக்காக அவருக்கு ஒரு ட்ராஃபியும் மாருதி சுசுக்கியோட டைட்டிலும் கொடுக்குறாங்க. இது ரொம்பவே பெருமைக்குரிய விஷயம்தான். அண்ட் அவர் பண்ண எஃபர்ட்டுக்கு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு அப்ரிசியேஷன். அண்ட் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே இதை படிச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன சொல்லிட்டாங்க, சரவண விக்ரமுக்கு காரா, நெக்ஸா காரா, 25 lakhs 12 seater காரா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் கூல் சுரேஷ் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டார் ஒரு பக்கம். ஏன்னா எல்லாரும் உசுரை கொடுத்து பண்ணுறாங்க, உசுரை கொடுத்து என்டர்டெயின் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க, ஒன்றுமே பண்ணாத விக்ரமுக்கு ஸ்டாரும் கிடைக்குது, ஒருவேளை டைட்டில் வின்னரும் ஆயிடுவாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துடுது. அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி BB title winner Saravana Vikram அப்படின்னு சொல்லிட்டு இது அவருக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காகவும் இருக்குது. எல்லாமே பண்ணாமல் இத்தனை வாரங்கள் தப்பிச்சு தப்பிச்சு நாமினேஷன்லேருந்தும் வர்றதாகட்டும், வேறு ஏதாவது ஸ்டார்ஸ் வாங்குறதாகட்டும், இதில் ஏதோ ஒரு லக்கின் பேஸில் அவர் வந்து தப்பிச்சுட்டு வராரு அப்படின்ற மாதிரி ஹவுஸ்மேட் சொல்ல கேட்டு அவர் காதுலையும் விழுந்து அவர் அதுக்கு ஃபீல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் இன்றைக்கி யாருமே வாழ்த்துக்கள்னு சொல்லலை, டக்குன்னு சரவண விக்ரம் என்ஜாய் லக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தினேஷ்க்குமே லைட்டாக காண்டு வந்தது. எனக்கு கிடைக்கலையேன்னு எனக்கு காண்டு தவிர உனக்கு கிடைச்சதுன்றது இல்லை, எனக்கு காண்டு இல்லை அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்லி சமாளிக்கிறாரு. மாயாவுமே வந்து ஆம்பூர் பிரியாணி நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு ஃபன் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கக்கூடிய நபர், அவருக்கு எல்லா இதுவுமே போகுது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும் இல்லையா, நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போட்டு செய்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்ற ஒரு இது வந்து கூல் சுரேஷ்க்குமே அதிகமாக இருக்குது. அந்த ட்ராஃபி ரொம்ப அழகாக இருந்துச்சு. ட்ராஃபி கொடுத்து ஒரு டைட்டில், அந்த மாருதி சுசுக்கியோட 5 ஸ்டார் தலைவன் அப்படின்னு டைட்டிலும் கொடுத்துருக்காங்க. அண்ட் கார் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் காரெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாரும் சொல்கிற மாதிரி BB title winner Saravana Vikram ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.